அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கைஜோதிட முறையில் கேதுமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியிலும் சூரியமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியிலும் இதுபோல அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன? கேதுமேட்டில் இந்த மேல் அறிகுறிகள் இருந்தால் நடக்க போவதே முன்னாடியே அறியக்கூடிய அறிவும் ஞானம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இதுபோல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கிரகங்களில் கிரகங்களுக்கு முதன்மையானது சூரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வாழ்கின்ற பூமியும் பூமியை போல மற்ற கிரகங்களும் சூரியனை மையமாக கொண்டு தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேலும் நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியன் சரியான இடத்திலோ ஜாதகத்தில் ஆட்சியிலோ உச்சிலோ அமைந்திருந்தால் அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலையை அடைய முடியும். அதேபோல் நம்மளுடைய கை ஜோதிட முறையில் சூரியமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் மோதிர விரலுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில சிறப்பான குறியீடுகள் அவர் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான உயர்வையும் பல்வேறு விதமான முன்னேற்றத்தையும் தெளிவாக குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்பை எந்த கையில் செக் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஆக்டிவ் ஹேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கையில் நீங்கள் செக் பண்ணலாம். உங்களுக்கு வலது கை தான் எப்பவுமே நீங்கள் அதிகமாக பயன்படுத்துவீங்க அப்படின்னா வலது கையில் நீங்கள் செக் பண்ணலாம். இல்லை நான் இடது கை தான் அதிகமாக பயன்படுத்தும் அப்படின்னா நீங்கள் இடது கையில் செக் பண்ணலாம். பொதுவாகவே கை ஜோதிட முறையில் கையை பார்த்து ஒருடைய பலன் சொல்லணும் அப்படின்னா ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் சிறப்பு வாய்ந்த சில குறியீடுகள் வைத்து அவங்களுக்கு பலன் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த கை ரொம்பவும் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கை, அதாவது ஆக்டிவ் ஹேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கையில் நீங்கள் பார்த்து கூட அதனுடைய பலனை தெளிவாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் மேடாக இருந்தால் இது வந்து சூரிய மேடு அப்படின்னு சொல்லப்படும். இந்த சூரிய மேடு மேடாக இருந்தால் என்ன குறிக்குது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் பெரும்பாலும் எந்த ஒரு செயல்களில் ஈடுபட்டாலும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் ஹார்ட் ஒர்க்கும் செஞ்சாங்க அப்படின்னா தோல்வி என்பது அவங்க வாழ்க்கையில் கிடையாது, வெற்றி நிச்சயமாக அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு முதன்மையான கிரகமான சூரிய கிரகம் அவங்க வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரிய மேட்டு கீழே ஒரு லைன் வரும். இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இருதய ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேகையை டச் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியாக இருந்தாலும் அவர்கள் கடினமான தன்னுடைய உழைப்பை செலுத்தினாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இந்த லைன் அவங்களுடைய இருதய ரேகை தொட்டுட்டு இருந்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த லைனானது இருதய ரேகை கடந்து புத்தி ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரேகையை தொட்டிருந்தால் அவங்க இயற்கையாகவே நல்ல ஃபேமஸான நபராக இருப்பாங்க. மேலும் புத்தியை மூலதனமாக கொண்டு செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களிலும் அனைத்து விதமான தொழில்களிலும் வேலைகளிலும் அவங்க மிகப்பெரிய லெவலில் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிறந்த ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்கும். அதே போல் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. சூரிய மேட்டில் கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு லைன் ஒன்று பார்த்தோம். அந்த லைனில் ஒரு கொடி போல ஒரு குறியீடு, ஒரு ஃபிளாக் போல ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னா தலை சிறந்த அரசியல் பின்புலங்கள் அல்லது ஒரு தலை சிறந்த அரசியல்வாதியாகவோ அரசியல் தலைவராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குது. எல்லோருக்குமே அரசியலில் மிகப்பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இவங்க முயற்சி செய்தாலும் செய்யாவிட்டாலும் இவங்களை அரசியலுக்கு கொண்டு போய் விட்டுடும். அதுக்கப்புறம் இவங்க அரசியலில் மிக உயர்ந்த பதவியையும் மிக உயர்ந்த சாதனைகளையும் வெற்றிகளையும் குவிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மிகவும் நல்ல தலை சிறந்த அரசியல்வாதிகளாகவும் அரசியல் தலைவர்களாகவும் விளங்கக்கூடிய தன்மை இந்த கொடி போன்ற ஒரு குறியீடு இருந்தால், அதுவும் குறிப்பாக சூரியமேட்டு பகுதியில் கொடி போன்ற ஒரு குறியீடு இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவர்களுக்கு மிக உயர்ந்த சம்பளத்தில் மிக உயர்ந்த பொறுப்பில் அரசாங்கத்தில் ஒரு பதவி இருக்கும், அரசாங்கத்தில் ஒரு வேலையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொடி போன்ற ஒரு குறியீடு அரசியல்வாதியாகவும் சிறந்த தலைவராகவும் அல்லது அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கும் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு குறியீடாக சொல்லப்படுது. இந்த ரிங் ஃபிங்கர் கீழே இருக்கக்கூடிய சூரிய மேட்டில் ட்ரையாங்கிள் போல ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னா, இந்த ட்ரையாங்கிள் அப்படின்னால எதை குறிக்கும் அப்படின்னா கை ஜோதிட முறையில் பணத்தை குறிக்கும். இந்த சூரிய மேட்டு கீழே குறியீடு அதுவும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்துச்சுன்னா பணம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதுவும் சிறந்த முறையில் நல்ல ஒரு பணவரவாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பணத்தை எப்படி ஒன்றா சம்பாரிச்சிடலாங்க, ஆனால் நல்ல முறையில் ஒழுக்கமாக யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் சம்பாதிப்பது தான் மிகவும் கடினம். ஆனால் இவங்களுக்கு நல்ல முறையில் யாருக்கும் எந்த தீங்கும் தராமல் துரோகமும் செய்யாமல் சிறந்த முறையில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் அமைப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு பணத்தில் மிக உயர்ந்த நிலையை இவங்க அடைவாங்க. இது மிகவும் அரிதான ஒரு ரேகை அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சூரிய மேட்டில் ஒரு சூரிய கோடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இரண்டு சூரிய கோடு இருக்குமா, அதாவது சன்லைன்ஸ் வந்து இரண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா, இயற்கையாகவே அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியோ அவங்க அப்பாவோ அல்லது அவங்க தாத்தாவோ நல்ல ஃபேமஸான ஒரு நபராக இருப்பாங்க. அதாவது அவங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஃபேமஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வழியில் பிறக்கக்கூடிய வாரிசுகள் அவராலையும் ஃபேமஸ் ஆவாங்க, அவருடைய சொந்த திறமையால் இன்னும் அதீதமாக ஃபேமஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரெண்டு சூரிய ரேகை, ஒன்று வந்து அவங்க தாத்தா இல்லை அப்பா ஆல்ரெடி ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு துறையில் ஃபேமஸாக இருப்பாங்க. அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டப்பாகவும் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருந்து அதன் மூலியம் ஃபேமஸ் ஆவாங்க. அதுக்கப்புறம் இவருடைய சொந்த திறமையிலும் அவங்களுடைய முன்னோர்களை விட அதீதமாக வளர்ச்சியும் புகழும் அடையக்கூடிய சக்தி இந்த ரெண்டு சூரிய கோடு அமைப்பு இவங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது.
இயற்கையாகவே இது ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லலாம். தலைமுறை தலைமுறையாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது போல் அமைப்பு இருக்கும். தலைமுறை தலைமுறையாக சினிஃபீல்டு இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸாக போயிட்டு வராங்க இல்லையா, அவங்க தாத்தா நடிகர், அவங்க அப்பா நடிகர், இப்போ பையனும் நடிகர், இவங்க மூணு பேரும் சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது போல் இரண்டு சூரிய கோடு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் இண்டஸ்ட்ரியிலும் ஒரு தொழிலிலும் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா சிறந்த தொழில் செஞ்சாங்க, அதே தொழில் அவங்க அப்பாவும் செஞ்சாங்க, இப்போ மகனும் செய்கிறான், மூணு பேருமே அந்த தொழிலை மிக சிறந்து விளங்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த இரண்டு சூரிய கோடுகள் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூரிய மேட்டு கீழே திரிசூலம் போல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரேரான அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. திரிசூலம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா முப்பெரும் சக்திகளை குறிக்கிறது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சூரியமேட்டு கீழே திரிசூலம் போல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா தைரியம் அதிகமாக இருக்கும், அதே போல் செல்வ வளம் அதிகமாக இருக்கும், நீண்ட ஆயுளும் அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சூரியமேட்டு கீழே ஒரு லைன் வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிரேகையுடன் தொடர்பில் இருக்குது, கனெக்ஷனில் இருக்குது அப்படின்னா அவங்க இயற்கையாகவே நல்லா ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு ஜாப்லேயோ அல்லது ஒரு பிஸ்னஸ்லையோ இருப்பாங்க. அவங்களுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய புகழும் பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய வேலை மற்றும் அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ் மூலம் இன்னும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குட் ஹெல்த் கண்டிஷன் இருக்கும். அதாவது எல்லோருக்கும் நோய் வரும், ஆனால் இவருக்கு நோய் வந்துச்சுன்னா அது சீக்கிரம் சரியாயிடும். மேலும் அந்த நோய் மீண்டும் வராத அளவுக்கு தன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு நுண்ணறிவும் இவருக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சூரிய மேட்டு கீழே ஒரு லைன் வந்து அதை வெர்டிக்கலாக கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு லைனோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட லைன்களோ இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த திரையில் பார்க்குற மாதிரி அந்த அமைப்பில் அந்த குறியீட்டில் சூரிய மேட்டில் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் புகழும் செல்வமும் வரும். ஆனால் அது வராமல் தடுப்பதற்கு பல்வேறு விதமான இடையூறுகளும் பல்வேறு விதமான கஷ்டங்களும் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். இதனால உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறியீடாக இது பார்க்கப்படுது. மேலும் இது அனைத்தையும் நீங்கள் கடந்து வந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், வெற்றி, புகழ், பாராட்டு அனைத்தும் கிடைக்கும். இதே போல் மற்றவங்களாம் சுலபமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான், ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலைக்கு பிறகு தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் தனிப்பட்ட ஒரு சக்தியும் பண்பும் கொண்டு இருக்கும். அந்த கிரகம் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருந்தாலோ, எந்தவித கிரகத்தினுடைய கெட்ட பலன்கள் சேராமல் இருந்தாலோ அந்த கிரகத்தினால் அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ketu கிரகம் ஒருவருக்கு நல்ல நிலையில் இருந்தால் ketu ஒருவருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்பவும் அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு திடீரென்று வாழ்க்கையில் மிக உயர்ந்த செல்வத்தையும் மிக உயர்ந்த பெயரும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த செல்வாக்கும் தரக்கூடிய அமைப்பு இந்த ketu உண்டு. மேலும் ஒரு சிலருக்கு இறைப்பணியில் தன்னை ஆழமாக ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய விருப்பம், அமானுஷ்யமான சக்திகள், நடக்கப் போவதை முன்கூட்டியே உணரக்கூடிய ஞானம், இதுபோல விஷயங்களும் ketu பகவான் ஒருவருக்கு அளிப்பார். மேலும் ketu பகவான் கை ஜோதிட முறையில் ஒருத்தருக்கு சிறப்பாக அமைந்தால் அவர் பிறந்த இடத்தை விட்டு
கண்டம் விட்டு நாடு விட்டு மாறி இன்னொரு இடத்தில், அதுவும் இன்னொரு நாட்டில் சிறப்பாக வாழக்கூடிய மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய யோகம் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு வாழ்ந்த விசேஷம் வாய்ந்த ketu பகவான் ஒருவருடைய கையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய கையில் சந்திரமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிக்கும் லைஃப் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி தான் ketu அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ketu பகுதியில் இருக்கக்கூடிய சில அறிகுறிகள் நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் தரும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக பார்ப்போம். லைஃப் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேகையில துணை ரேகையாக ஒரு ரேகை வந்து ட்ரையாங்கல் போல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வாழ்க்கையில் ஞானம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, இறைப்பணி ரொம்ப அதீத தீவிரமாக தன்னை ஈடுபடுத்தி கொள்வார்கள். அதாவது எல்லாரும் தான் சாமி கும்பிட்றோம், எல்லாரும் தான் கோயிலுக்கு போகிறோம், ஆனால் ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இறைப்பணியில் தன்னை ரொம்பவும் உண்மையாகவும் தூய்மையாகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அந்த ஒரு தூய்மை, அந்த ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா ketu கிரகம் இது போல அறிகுறிகள் இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு அது அளிக்கும். மேலும் இந்த ketu இருக்கக்கூடிய பகுதியில் கீழிருந்து ஒரு லைன் மேலாக சென்றால் இவர்களுடைய வாழ்க்கையிலும் இறைப்பணி என்பது ரொம்பவும் தூய்மையாக இருக்கும். மேலும் இவர்களுடைய ஆழ்மனம் சக்தி என்பது ரொம்ப அதீதமாக இருக்கும். இவர்களால் நடக்கப் போவதை முன்கூட்டியே கெஸ் பண்ணக்கூடிய, அதை யூகித்து சொல்லக்கூடிய வல்லமையும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்காலத்தை கனவின் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஒரு அறிகுறி மூலமாகவோ இவங்க கணிச்சு கச்சிதமாக சொல்லக்கூடிய ஞானம் இவர்களுக்கு இருக்கும். மூணாவது அறிகுறியாக இந்த ketu இருக்கக்கூடிய பகுதியில் சின்னதாக ஒரு முக்கோணம் போல ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கும், சொத்தை ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். இவனைத்தும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு யாராருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய வகையில் இந்த சொத்து அவங்களுக்கு அமையும். சிறந்த மனித நியாயம் கொண்ட ஒரு நபராக இவர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க சம்பாதிக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வமும் சொத்தும் இல்லாதவர்கள் கொடுக்கக்கூடிய தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக இவர்கள் விளங்குவார்கள். நாலாவது அறிகுறியாக இந்த ketu இருக்கக்கூடிய பகுதியில் மூன்று லைன்கள் இருந்தாலும் சரி, அல்லது வேவு மாதிரி ஒரு லைன் சென்றாலும் சரி, இவர்கள் மிகவும் தூய்மையான பரிசுத்தமான இறைப்பணியில் ஸ்பிரிச்சுவல் லைஃப் வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். ஐந்தாவது ஒரு அறிகுறியாக இந்த ketu இருக்கக்கூடிய பகுதியில் மச்சம் இருந்தால், கரும்புள்ளி ஏதாவது இருந்தால் இவங்க வாழ்க்கையில் முக்தி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதை அடையக்கூடிய வல்லமை இவர்களுக்கு இருக்கும். மனிதனாக பிறந்தா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தையும் ஒன்று இந்த ஜென்மத்திலே அதுக்கான பலனை அனுபவிப்போம், அப்படி இல்லையா அடுத்த ஜென்மம் மறு ஜென்மத்தில் அதுக்கான பலனை அனுபவிப்போம். ஆனால் வாழ்க்கையில முக்தி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்து மனித பிறவியே இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு முக்தி கிடைப்பதற்கான ஒரு அறிகுறி தான் ketu இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு மச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சித்தன் வாழ்க்கை, மேலும் ரிஷிகள் போல ஒரு வாழ்க்கை, மிகப்பெரிய மகானாக வாழக்கூடிய ஒரு யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தில் மச்சம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். அவர்களால் மட்டும்தான் வாழ்க்கையில் மிக உயர்ந்த ஞான நிலை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நம்முடைய கையில குருமேடு அப்படின்னு ஒரு பகுதி சொல்லுவாங்க, அதே போல ketu மேடு. இது இரண்டும் பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாகவும் நல்ல முறையில் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில அதிகமான பணம் ஈட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கும். மேலும் நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஒரு துறை, குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தில் அந்த துறையில் மிகப்பெரிய மாஸ்டராக விளங்கக்கூடிய வகையில் நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இசையாக இருக்கலாம், ஜோதிடமாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், அல்லது தொழிற்கல்வி, பொறியியல், சட்டம், விவசாயம், இது போல் எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த துறையில் மிக உயர்ந்த நிலையும் உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்ற சொல்ல அளவுக்கு விளங்கக்கூடிய வல்லமை இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல கை ஜோதிடத்தில் சுக்கிரன் மேடை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் மேடை என்பது எதை குறிக்குது அப்படின்னா கலை, இசை மற்றும் ஓவியம் இது போல விஷயங்களில் அதீத ஞானம் தரக்கூடிய ஒரு வல்லமை. மேலும் ketu இது வந்து என்ன குறிக்கும் அப்படின்னா இந்த விஷயத்துல சிறந்து விளங்கக்கூடிய யோகம். சுக்கிரமேடும் கேதும் பார்ப்பதற்கு மிக சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில இவைகள் மூலம் மிகப்பெரிய புகழும் உலக அளவில் இந்த விஷயங்களுக்கு நீங்கள் தான் தலை சிறந்து விளங்குவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பேரும் புகழும் வாங்கக்கூடிய யோகம் இந்த அமைப்பு உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ketu இருக்கக்கூடிய இந்த பகுதியில் எக்ஸ் போன்ற ஒரு மார்க் இருந்தால் அந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கேதுக்கு நேர் எதிராக நூற்றி ஐம்பது டிகிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் ராகு. இந்த இடத்துல எக்ஸ் போன்ற ஒரு குறியீடு இருந்தால் அது வாழ்க்கைக்கு நல்லது, முன்னேற்றம், பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க. மேலும் கேதுவும் ராகுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கை ஜோதிட முறையில் நூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்கும். அந்த நூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் ketu ராகு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ketu இருக்கக்கூடிய பகுதியில் ட்ரையாங்கிள் போலவோ அல்லது ரெக்டாங்கிள் போலவோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட லைன்கள் இருப்பது போலவோ அறிகுறிகள் இருந்தால், குறியீடுகள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் சொல்கிறாங்க அப்படின்னா வாழ்க்கையில் அவர்கள் அதீதமான ஞானம் இருக்கும். அதே போல் அறிவாளியாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யாரும் யோசிக்க முடியாத அளவுக்கு யோசிக்கக்கூடிய வல்லமை, புது புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய அறிவு, மேலும் நடக்கப் போவதை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய வல்லமை இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரும்பாலுமான அதிசக்தி வாய்ந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இதுபோல அமைப்பு கொண்ட நபர்களிடமிருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். மேலும் இவர்கள் வாழ்க்கையில் அறிவில் மட்டுமல்லைங்க, அதையும் தாண்டி பல்வேறு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஞானமும் அறிவும் படைத்திருப்பார்கள். இவர்கள் மூலம் பல்வேறு விதமான படைப்புகள் உருவாகியிருக்கும். மேலும் மனித வாழ்வில் ஆன்மா, ஆன்ம சக்தி, இறை வாழ்க்கை, மறுஜென்மம் இல்லாத பிறவி, மோட்சம், இது போல விஷயங்களுக்கு என்ன சிறந்த வழி, அதை எவ்வாறு அடைய வேண்டும், அதுக்கான இறைப்பணி என்ன, இறை வேலை என்ன, அது எப்படி செய்யணும் என்று பல்வேறு விதமான ஞானங்களும் அதுக்கான வழிகளும் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கான ஒரு சிறந்த வழிகாட்டியாக இவர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ketu உங்கள் கையில் என்ன மாதிரி அமைப்பில் இருக்குது, இது போல் குறியீடு உங்கள் கையில் என்ன இருக்கா அப்படின்னு கவனமாக பாருங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.